கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வாரம் வந்து யாராவது உங்களுக்கு ஒரு புது டீல் கொடுக்குறாங்க, ஒரு பிஸ்னஸ் டீல் கொடுக்குறாங்க, ஒரு பணம் ரீதியான டாபிக் பேசுகிறாங்க, இப்படி இந்த டீல் நாம பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு தெளிவாக பேப்பர்ஸோட டாக்குமெண்ட்ஸோட வாங்கிட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுங்க. யா எந்த ஏன்னா வந்து நீங்கள் எங்கேயாவது ஸ்கேமில் சிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது ஒரு ஆன்லைன் ஸ்கேமாக இருக்கலாம், இல்லை வந்து யாராவது நேரில் வந்து உங்ககிட்ட சொல்லி ஏமாத்துற மாதிரி இருக்கலாம். ஸோ அதை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு வந்து புதுசாக இப்போ அட்ராக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப க்ளோஸாக வந்து திடீர்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணி பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களை பற்றி எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, ஓப்பன் அப் ஆயிக்கோங்க. ஸோ சில இந்த வாரத்தில் வந்து சிலர் வந்து உங்ககிட்ட பேசிட்டு பேசுனது ஒன்று, பின்னாடி போய் பேசுறது ஒன்றா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக யாருக்கிட்டையும் ஏமாந்துராம சேஃபர் ஜோன்ல இருக்கோமா அப்படின்றத ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் யோசிச்சோன்னா நமக்கே தெரிஞ்சிடும். நம்ம சில நேரத்தில் யோசிக்காம ரொம்ப ஹைப் ஆகி சந்தோஷமா ஓகே இவங்க சொல்றது கரெக்ட், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு நம்மளா போயிடுறது. அது ரெண்டு தடவை யோசிச்சோன்னா நமக்கே புரிஞ்சிடும், ஐயோ இது எங்கேயும் ரொம்ப ஓவரா இருக்கே, இப்படிலாம் நடக்காதே அப்படின்ற மாதிரி உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ அது இது ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி, எங்கேயும் ஏமாந்துராம இருக்கிறதுக்கு. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு உண்டான angel number double one double one, comment செக்ஷனில் double one double one angel number type பண்ணுங்கள். Thank you.